இல்லை.
மாண்புமிகு தமிழகத்தினுடைய முதலமைச்சர் வந்து ஆட்சி பொறுப்பு ஏற்றதிலிருந்து பல்வேறு திட்டங்களை செய்து கொண்டிய முதலமைச்சர் தான் நம்மளுடைய மாண்புமிகு தமிழகத்தினுடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள். அந்த வழியில் வந்து நமக்கு வந்து கலைஞரின் மகளிர் உரிமை தொகை மாதம் ஆயிரம் ரூபா. அதனால் விடுபட்டவங்களுக்கு பூராமே நமக்கு ரெண்டாம் தேதி ஒரு முகாம் இருக்குது. அதாவது புளியமரத்து அரசடியில் ஒவ்வொரு கிராமத்துக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு நாற்பது பேர் ஐம்பது பேருக்கு இந்த ஆயிரம் ரூபா கலைஞர் மகளிர் உரிமை தொகை விடுபட்டுருக்கு. அதில் வந்து இந்த ட்ரிப்பு நீங்கள் மனு கொடுத்துருங்க, உங்களுக்கு உறுதியாக அந்த ஆயிரம் ரூபாயும் கிடைக்கும். அது மாதிரி கல்லூரியில் படிக்கின்ற மாணவ செல்வங்களுக்கு புதுமை பெண் திட்டம் மாதம் ஆயிரம் ரூபா, தமிழ் புதல்வன் திட்டம் அதுவும் மாதம் கல்லூரியில் படிக்கின்ற மாணவர்களுக்கு ஆயிரம் ரூபா கிடைக்கும். அது மாதிரி மக்களை தேடி மருத்துவ திட்டம். இதே மாதிரி நமது கிராமத்திற்கு வந்து பல்வேறு திட்டங்களை மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களுடைய ஆணையோடு இங்கே பல்வேறு திட்ட திட்டங்கள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதே மாதிரி இப்போ வயசானவங்களுக்கு ஒரு புதிய திட்டத்தை ஏற்படுத்தியிருக்காங்க முதலமைச்சர், தாயுமானவர் திட்டம். எழுபது வயசுக்கு மேற்பட்டவங்க, அதாவது ஒரு குடும்பத்தில் வந்து பெரியோர்கள் ரெண்டு எழுபது எழுபத்தி ரெண்டு எழுபத்தி மூணு வயசு ரெண்டு பேர் தான் இருக்காங்க, ரேஷன் கார்டு வச்சுருக்காங்கன்னா அவங்களுக்கு உங்கள் ஊர்லேயே வந்து உங்களுக்கு அரிசி பருப்பு ரேஷன் பொருள்லாம் கொடுத்துட்றாங்க. அதே மாதிரி மாற்றுத்திறனாளி உள்ளவங்களுக்கும் கொடுக்காங்க. அதே மாதிரி.